எங்கள் ஜெயாஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு வரவேற்கின்றோம். விருச்சிகம் ராசி 2025 ஆண்டுக்கான பலன்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு பல விஷயங்களில் முன்னேற்றம் மற்றும் சவால்கள் இருக்கும். இந்த ஆண்டு உங்களுக்கு புதிய வாய்ப்புகள், வழிகாட்டும் அனுபவங்கள் மற்றும் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை எதிர்கொள்ள வேண்டும். தொழிலில் முன்னேற்றம், குடும்பத்தில் சமாதானம் மற்றும் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது முக்கியமாக இருக்கும். பொதுவான பலன்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு பணத்தில் முன்னேற்றம் மற்றும் வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. நீங்கள் எதிர்பார்த்த நிதி முன்னேற்றம் சில நேரங்களில் திடீரென வரும். கணவர் மனைவி மற்றும் குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகளில் சில சிரமங்கள் ஏற்படலாம். ஆனால் தங்கள் சகிப்புத்தன்மை மற்றும் பொறுமையால் இந்த பிரச்சினைகளை சரி செய்ய முடியும். வாழ்க்கை துணையுடன் புரிதல் மற்றும் அன்பு அதிகரிக்கும். ஆரோக்கியம். இந்த ஆண்டு விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு உடல் நலம் சரியாக இருக்கும். ஆனால் மன அழுத்தம் மற்றும் மனநல பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். சிறிய உடல் பிரச்சனைகள் மற்றும் சோர்வு கூட ஏற்படும். தொழில் மற்றும் தொழில்முறை முன்னேற்றம். தொழிலில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தவும் புதிய வாய்ப்புகளை பெறவும் ஒரு சிறந்த ஆண்டாக இருக்கும். உயர்வு, புதிய திட்டங்கள் மற்றும் வியாபார மேம்பாடுகள் கிடைக்கும். இது உங்கள் தொழிலில் முன்னேற்றத்தை பெருக்க வைக்கும். இருப்பினும் சில சவால்களை எதிர்கொள்ள நேரிடலாம். ஆனால் உங்கள் கடின உழைப்பாலும் திட்டமிடலும் நல்ல விளைவுகளை தரும். பயணம் மற்றும் வெளி உலக அனுபவங்கள். இந்த ஆண்டு வெளிநாட்டு பயணங்கள் அல்லது பல தொலைபேசிகள் மூலம் புதிய வாய்ப்புகளை பெற்றுக் கொள்ளலாம். புதிய இடங்களை பயணித்து புதிய அனுபவங்கள் கற்றுக்கொள்வது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். முக்கிய ராகு கேது பரிபாட்டுகள். ராகு மற்றும் கேது சில சவால்களை உருவாக்கக்கூடும். அதனால் மனதில் குழப்பங்கள் ஏற்படலாம். திடீர் முடிவுகளை எடுக்கக்கூடும். ஆனால் அதற்கான தீர்வு உங்கள் திறமையில் இருக்கிறது. குழப்பங்களை சமாளித்து திடமான முடிவுகளை எடுக்க நீங்கள் விரும்புவது முக்கியம். சிறந்த காலம். பண பரிமாற்றம் மற்றும் முன்னேற்றம். மார்ச், ஜூலை மற்றும் அக்டோபர் மாதங்களில் உங்களுக்கு சிறந்த நேரம். உறவுகள் மற்றும் குடும்பம். ஏப்ரல் மற்றும் நவம்பர் மாதங்களில் குடும்ப உறவுகளில் நல்ல சமாதானம் காணப்படும். ஆரோக்கிய பராமரிப்பு. ஜூன் மற்றும் டிசம்பர் மாதங்களில் உடல் நல பராமரிப்பு மற்றும் மனநலம் கவனிக்க வேண்டிய நேரம். குறிப்பு: புதிய வாய்ப்புகள் மற்றும் சில சவால்களை சந்திக்க நேரிடும். ஆனாலும் உங்கள் மன அமைதி, திட்டமிடல் மற்றும் பொறுமையுடன் நீங்கள் இந்த ஆண்டை சிறப்பாக கடந்து செல்ல முடியும். இந்த வீடியோ நீங்கள் விரும்பினால் தயவு செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் என் சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும்.